தொடர்ந்து சில நாட்களாக மாலை வேளைகளில் இயேசு தன் சீடர்களிடம் தீவிரமாயும் ஆழமாகவும் போதனைகளை செய்தபடி இருந்தார். அப்போது ஒரு நாள் வந்தது. அது ஓர் வியாழக்கிழமையாயும் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் நாளாகவும் இருந்தது. இதோ சீடர்கள் குழுமியிருக்க சற்று தள்ளி இயேசு ஆழ்ந்த சிந்தனையுடன் நிலத்தை பார்த்தபடி இருக்கிறார். பகல் பொழுது கழிந்து மாலை பொழுது தனது வசீகரத்தை பரப்புகிறது. சீடர்களோ அவரை நோக்கி, ஆண்டவரே, பாஸ்கா உணவு உண்ண நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டியதாயிருக்கிறது. எந்த இடத்தில் நீர் விருந்துண்ண விரும்புகிறீர்? தகுந்த இடத்தை கூறும் என்கின்றனர். இதோ இயேசு ராயப்பரையும் அருளப்பரையும் உற்று நோக்கி அவர்கள் இருவரும் அவரை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றனர். அப்போது இயேசு அவர்களிடம்,
ராயப்பா, அருளப்பா, நீங்கள் இருவரும் நகருக்குள் செல்லுங்கள். உங்களுக்கு எதிரே ஒருவன் தண்ணீர் குடம் ஒன்றை எடுத்துக்கொண்டு வருவான். அவன் எந்த வீட்டிற்கு சொல்கிறானோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், எங்கள் போதகர் இயேசு பாஸ்கா உணவு உண்ணும் அறை எங்கே என்று கேளுங்கள். அவர் உங்களுக்கு காண்பிக்கும் அறையை விருந்துண்ண ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியே செய்கிறோம் சாமி.
அப்படியே செய்கிறோம் சுவாமி.
இதோ மண்குடம் ஒன்றில் தண்ணீர் சுமந்து செல்லும் ஒருவரை ராயப்பரும் அருளப்பரும் கண்டு,
மெதுவா மெதுவா.
வாங்க ஓட்டு.
இதோ மண்குடம் ஒன்றில் தண்ணீர் சுமந்து செல்லும் ஒருவரை ராயப்பரும் அருளப்பரும் கண்டு அவர் பின் செல்கிறார்கள். தண்ணீர் சுமந்து சென்றவர் சென்று நுழைந்த வீட்டின் முன் இருவரும் நின்று அவர்களை நோக்கி வீட்டு உரிமையாளரை எதிர்கொள்கிறார்கள். வீட்டு உரிமையாளரிடம் அவர்கள் இயேசு கூறியவற்றை சொல்கிறார்கள். உரிமையாளர் அவர்களை மகிழ்வுடன் வரவேற்று வீட்டின் மேல்மாடி அறையை காண்பிக்கிறார். அங்கே ராயப்பரும் அருளப்பரும் உணவு மேஜையையும் அமரும் இருக்கைகளையும் பானம் அருந்தும் பாத்திரங்களையும் ஒழுங்கு செய்கிறார்கள். அப்போது இயேசுவும் மற்ற சீடர்களும் அவ்வீட்டினுள் நுழைகிறார்கள். இயேசு வீட்டு உரிமையாளரை எதிர்கொண்டு,
இந்த வீட்டிற்கு சமாதானம் உண்டாக கடவது. சீசர்களே, இந்த இரவில் தானே நாம் எல்லோரும் நாசரேத்தூரில் மகிழ்வுடன் வாழ்ந்ததை நினைவு கொள்கிறேன். உங்களுக்கு நினைவிருக்கின்றதா? ஆம், ஒவ்வொரு திருநாளிலும் உணவு மேஜை சுற்றி அமர்ந்து மகிழ்வுடன் நாம் உண்போமே. அப்படித்தான் கானாவூர் திருமணத்திலும் நிகழ்ந்தது. கானாவூரிலே தண்ணீர் திராட்சை ரசமாக மாற்றப்பட்டது. ஆனால் இந்த இரவிலோ திராட்சை ரசமானது தன் இயல்பை மாற்றிக்கொள்வதை நீங்கள் காண்பீர்கள்.
சீசர்களே, ஜனங்கள் மனுமகனை யார் என்று சொல்லிக் கொள்கிறார்கள்?
சுவாமி, சிலர் ஸ்நாபக அருளப்பர் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லிக் கொள்கிறார்கள் சுவாமி.
என் மக்களே, நீங்கள் என்னை யார் என்று சொல்லிக் கொள்கின்றீர்கள்?
சுவாமி, சுயஞ்சீவியரான சர்வேசுடைய குமாரனாகிய கிறிஸ்துநாதர் நீரென்றும் நாங்கள் உறுதியாய் விசுவசிக்கின்றோம்.
யோனாவின் குமாரனாகிய சீமோன் என்னும் ராயப்பா, நீயே பாக்கியவான். ஏனெனில் மாமிசமும் இரத்தமும் அல்ல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவானவர் தாமே இதை உமக்கு வெளிப்படுத்தினார். ராயப்பா, நீ ராயனப்படும் கல்லாயிருக்கின்றாய். இந்த கல்லின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். நரகத்தின் வாசல்கள் அதனை மேற்கொள்ளாது. மோட்சத்தின் திறவுகோலையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீங்கள் பூலோகத்தில் எதை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். நீங்கள் பூலோகத்தில் எதை கட்டவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும்.
ஆண்டவரே, என்றும் வாழும் இறைமகனும் எங்கள் புனித போதகருமான நீர் அடியேனுடைய கால்களை கழுவப் போகிறீரோ?
ராயப்பா, நாம் செய்கின்றது இன்னதென்று இப்போது நீ அறிய மாட்டாய், இனிமேல் அறிந்து கொள்வாய்.
சாமி, தேவரீர் நீசனான அடியேனுடைய கால்களை கழுவ நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன்.
ராயப்பா, நான் உன் கால்களை கழுவாவிட்டால் நம்மோடு கூட மோட்ச ராஜ்யத்தில் உனக்கு பங்கில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கின்றேன்.
ஆண்டவரே, ஆண்டவரே, அப்படியானால் என் கால்களை மட்டுமல்ல என் உடல் முழுவதையும் கழுவியருளும் சுவாமி.
ராயப்பா, ஞான ஸ்நானத்தினால் சுத்திகரிக்கப்பட்டவனுக்கு கால்கள் மாத்திரமேன்றி மற்ற யாவும் அவனிடத்தில் சுத்தமாயிருக்கிறது. நீங்களோ சுத்தமாயிருக்கின்றீர்கள், ஆனால் உங்களில் எல்லோரும் அல்ல.
சீர்பரவும் நசரே சீரைவர் ஈராறு சீஷரை முன்பாக நிறுத்தி ஈராறு சீஷரை முன்பாக நிறுத்தி நீ சொரிந்து கால் கழுவும் நீ நீலத்திற்காக முந்தவும் நீ நீலத்திற்காக முந்தவும் நீ நீலத்திற்காக முந்தவும். பேப்பெரும் சேனா குலந்தனி நமதேசு பேதுரை முன்பாக நிறுத்தி பேதுரை முன்பாக நிறுத்தி ஆறுமிதை கூறவெளிதோ அருண்டோனை கால் கழுவவும்
நமதேசு
அருண்டோனை கால் கழுவவும் நித்தியமெய்யான குரு நீ
நான் அடிமை.
நீதிபரநாயனு நீ
நான் அடிமை.
நீதிபரநாயனு நீ. இத்தரையில் அற்புதங்களும்
அருள் செயலும்
எழில் பிறவி செய்தவரும் நீ.
அருள் செயலும்
எழில் பிறவி செய்தவரும் நீ. உற்ற சருவேஸ்வரனு நீ.
நான் அடிமை.
உரணவு மாத்திரமுண்டோ?
நான் அடிமை.
உரணவு மாத்திரமுண்டோ? கர்த்தரே நீ கால் கழுவவும்
நீசனு நான்.
காசினியில் கால் கொடுப்பேனோ?
நீசனு நான்.
காசினியில் கால் கொடுப்பேனோ?
சீசர்களே, நீங்கள் என்னை சர்வேஸ்வரனுடைய திருக்குமாரன் என்றும் ஆண்டவர் என்றும் குருவென்றும் அழைக்கின்றீர்கள்.
அது மெய்தான். ஏனெனில் நாம் அப்படியே இருக்கிறோம். ஆண்டவரும் குருவுமாயிருக்கிற நாம் அடிமைகளாயிருக்கிற உங்கள் கால்களை கழுவின போதே நீங்களும் நம்மை பின் செல்கின்ற மற்ற எல்லோரும் அந்நியொன்னிய சிநேகமாய் ஒருவருக்கொருவர் கால்களை கழுவ கடவீர்கள். தாழ்ச்சி என்கின்ற புண்ணியம் மோட்சத்திற்கு போவதற்கு பிரதானமாய் வேண்டியிருக்கிறது. இதை உங்களுக்கு காண்பிக்கத்தக்கதாக நாம் இப்படி செய்தோம். நீங்களும் அப்படியே செய்ய கடவீர்கள். என் மக்களே, உங்கள் சீசர்களே, உங்களுக்கு ஓர் புதிய கட்டளை கொடுக்கிறேன். நீங்கள் என்னை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள். நீங்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்தால் நீங்கள் என் சீசர்கள் என்று ஜனங்கள் எல்லோரும் இதனால் அறிந்து கொள்வார்கள். என் மக்களே, உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்க கடவது. நீங்கள் சர்வேசனிடத்தில் விசுவாசமாயிருக்கின்றீர்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் மக்களே, உங்கள் எல்லோரையும் குறித்து நான் பேசுவதில்லை. ஏனெனில் தெரிந்து கொள்ளப்பட்டவன் இன்னாரென்று அறிந்திருக்கின்றேன். ஆனாலும் என் மக்களே, பரலோகத்திலிருந்து இறங்கிய ஜீவிய அப்பம் நாமே. இந்த அப்பத்தை புசிப்பவன் என்றென்றும் பிழைப்பான். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவியம் உண்டு. கடைசி நாளில் நான் அவனை உயிர்ப்பிப்பேன்.
என் மக்களே, உங்கள் எல்லோரையும் குறித்து நான் பேசுவதில்லை. ஏனெனில் தெரிந்து கொள்ளப்பட்டவன் இன்னார் என்று அறிந்திருக்கின்றேன். ஆனாலும் நம்மோடு அப்பம் சாப்பிடுகிறவன் நமக்கு விரோதமாய் தன் குதிங்காலை தூக்கினான் என்ற வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிருக்கிறது. அப்படியே உங்களில் ஒருவன் நம்மை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
யாரு? யாரு?
ஆண்டவரே, அப்பேற்பட்ட குரு துரோகத்தை நான் செய்வேனா?
ஆண்டவரே, அப்படிப்பட்ட துரோகத்தை நான் உமக்கு செய்வேனா?
ஆண்டவரே, அப்படியாப்பட்ட குரு துரோகத்தை செய்பவன் நானோ?
ஆண்டவரே, தேவரீர் சகலமும் அறிந்தவர், நான் அப்படி செய்வேனா?
ஆண்டவரே, அப்படி ஒரு பாதகத்தை நான் செய்வேனா?
ஆண்டவரே, அப்படி ஒரு பாவத்தை செய்பவன் நானோ?
ஆண்டவரே, இக்குரு துரோகத்தை நான் செய்வேனா?
ஆண்டவரே, ஒரு காலம் அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, அந்த கொடிய துரோகத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் சுவாமி.
ஆண்டவரே, இப்பேற்பட்ட பாவத்தை செய்தவன் நானா?
ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன் சுவாமி.
நம்மோடு பாத்திரத்தில் கையிடுகிறவனே நம்மை காட்டிக் கொடுப்பான். மனுமகன் தம்மை குறித்து வேதாகமத்தில் எழுதப்பட்டபடியே போகிறார். ஆயினும் மனுமகன் எந்த மனிதனால் காட்டிக் கொடுக்கப்படுவானோ அவனுக்கு ஐயோ கேடாம். அந்த மனிதன் பிறவாதிருந்தாலும் அவனுக்கு நலமாயிருக்கும்.
போதகரே, அப்படிப்பட்ட பாதகத்தை செய்பவன் நானோ?
நீயே உள்ளபடி சொன்னாய். நீ செய்ய நினைத்ததை உடனே செய்.
நாங்க எதுவும் பார்க்கணும்.
நீங்கள் எல்லோரும் இதை வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது.
நீங்கள் எல்லோரும் இதை வாங்கி பானம் பண்ணுங்கள். ஏனெனில் இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற, உங்களுக்காக சிந்தப்படும் புதிய உடன்படிக்கைக்கான என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. இனி முதல் என் பிதாவின் வீட்டிலே போய் உங்களுக்கு ஓர் இடத்தை ஆயத்தம் செய்த பின்பு நீங்களும் நம்மோடு இருக்கத்தக்கதாக உங்களை என்னிடத்தில் அழைத்துக் கொள்வேன்.
ஆண்டவரே, சில தினங்களாக உம்மை வாடிய முகத்தோடு தளர்ந்த மேனியோடும் காண்கின்றோமே. சீடராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக ஏதாவது காரியம் செய்தோமா?
என் பிள்ளைகளே, இன்னும் கொஞ்ச காலம் மட்டும் உங்களோடு கூட இருப்பேன். பிறகு என்னை தேடுவீர்கள்.
குருவே, உமது சீடராய எங்களுக்கு ஏதேனும் விசேஷ கட்டளையிட விரும்புகின்றீரா?
என் பிள்ளைகளே, நீங்கள் மனதைரியமாயிருங்கள். நான் என் பிதாவின் வீட்டிலே போய் உங்களுக்கு ஓர் இடத்தை ஆயத்தம் செய்த பின்பு நான் உங்களை அழைத்துக் கொள்வேன்.
ஆண்டவரே, நித்திய ஜீவியத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் எப்படி எங்களை தயாரித்துக் கொள்வது?
என் மக்களே, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் பிதாவை அறிந்திருப்பீர்கள்.
ஆண்டவரே, நீர் போகின்ற வழியை நாங்கள் அறியவில்லையே. அப்படி இருக்க அவ்விடத்தை நாங்கள் எப்படி அறியக்கூடும்?
வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. என் வழியாயல்லாமல் என் பிதாவினிடத்தில் சேருகிறவன் ஒருவனும் இல்லை. நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் பிதாவை அறிந்திருப்பீர்கள்.
ஆண்டவரே, பிதாவை நாங்கள் பார்க்கும்படி அவரை எங்களுக்கு காண்பித்தருளும். அதுவே போதும் ஆண்டவரே.
என் மக்களே, நாம் இவ்வளவு காலம் உங்களோடு கூட இருந்தும் நீங்கள் என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்கிறவன் என் பிதாவை காண்கிறான். என் பிதாவை காண்கிறவன் என்னை காண்கிறான். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதாக நீங்கள் விசுவசிக்கிறதில்லையே. என் மக்களே, உங்களுக்கு என் சமாதானத்தை தருகிறேன். உலகம் கொடுக்கிறதை போல அதை நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் அஞ்சாமலும் கலங்காமலும் சுகமாயிருக்கட்டும்.
ஆண்டவரே, ஆண்டவரே,
ஆண்டவரே, உம்மை பிரிந்து நாங்கள் எப்படி இருக்க போகிறோம்?
ஆண்டவர், ஆண்டவர், நம்மை
ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் என்ன செய்வோம்?
ஐயோ ஆண்டவரே, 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 ஆண்டவரே. ஆண்டவரே.